அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற வசிய முறை இமிடியட் ரிசல்ட் தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வசிய முறையை பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இது உடனடி பலன் தரக்கூடிய ஒரு அற்புதமான பழமையான ஒரு வசிய முறை. வசிய முறை எதற்காக பயன்படுத்துகிறோம்? நம்மளை விட்டு பிரிந்த நபர் நம்மிடம் திரும்ப வந்து சேருவதற்கு, கணவன் மனைவி ஒற்றுமைக்கு, காதலன் காதலி ஒற்றுமைக்கு, பிரிஞ்சு போகிற ஸ்டேஜில் இருக்கிறவங்க, லவ் பண்ணி ஏமாற்றினவங்க, இவங்களெல்லாம் எப்படி சரி பண்ணுறது, இதற்கு வசிய முறைகள் பயன் தருமா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நிச்சயமாக தரும். இதனால் செலவு எதுவும் உங்களுக்கு ஆக போகிறது கிடையாது. ரொம்ப ஈஸியான மெத்தட். அதே சமயத்தில் எந்த விதமான சைடு எஃபெக்ட் உங்களுக்கோ நீங்கள் செய்ய போகிற நபருக்கோ ஏற்படாது. ஆகையால் தைரியமாக பண்ணலாம். அவங்க எங்கே இருந்தாலும் சரி, எந்த மனநிலையில் இருந்தாலும் சரி, உங்ககிட்ட திரும்ப வர்றது உறுதி. இந்த வசிய முறை ரொம்ப கொஞ்சம் ஸ்ட்ராங்கான வசிய முறைங்கிறனால நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். ரிசல்ட் இம்மிடியட்டாக கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் வரைஞ்சி காமிக்க போகிற இந்த வசிய முறைக்கு வரைமுறை இருக்குது. அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி நான் எப்படி பண்ணுறேனோ அதே மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாக்கா ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இதற்கு உரிய நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா வீக் டேஸில் எப்போ வேணும்னாலும் பண்ணலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. காலையில் குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது ஒரு 6 மணிலேருந்து 8 மணிக்குள்ளே பண்ணிடலாம். இதற்கு தேவையான பொருள் white colour paper, Black colour பேனாக இருந்தால் நல்லது. அது முடிஞ்ச அளவுக்கு பிளாக் கலர் பேனால் வரைய பாருங்கள். அப்படி இல்லைனாக்கா உங்கள் கையில் என்ன கலர் பேனா இருக்கோ அதை பயன்படுத்தலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இதில் பேர்கள் எப்படி போடணும், எந்திரத்தை எப்படி வரையுதுங்கிறத பற்றி நான் தெளிவாக சொல்லிடுறேன். காலையில் வரைஞ்சி முடிச்சப்பறம் இது என்ன பண்ணணும்னு நான் சொல்கிறேன் இந்த பதிவில். வரைஞ்சி முடிச்சப்பறம் நான்வெஜ் சாப்பிட்ற பழக்கம் இருக்கிறவங்க சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பெண்கள் தீட்டு நாட்களில் இதை பண்ண வேண்டாம், முடிஞ்ச பிறகு பண்ணலாம். இந்த ரெண்டு விஷயம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு நீங்கள் இந்த வசிய முறையை கையாளுங்க. வசிய முறைகள் ரகசியமாக பண்ணணும். ஒவ்வொரு பதிவிலையும் நான் சொல்கிறேன். கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக இதிலே இருக்கட்டும். மனசை சிதற விடாதீங்க, பாதியில் எந்திரிச்சு போகாதீங்க. ஒவ்வொரு பதிவிலையும் நான் சொல்லுவேன். ஏன்னு கேட்டிங்கனாக்கா புதுசாக பார்க்குறவங்க, புதுசாக ட்ரை பண்ணவங்களுக்கு தெரியணும், அதற்காக நான் சொல்கிறேன். தனிமையில் உட்காந்து பண்ணணும், ரகசியமாக பண்ணணும். எந்த நோக்கத்திற்காக பண்ணுறீங்களோ அதை நினச்சிக்கிட்டே பண்ணணும். பாதியில் எந்திரிக்கிறது, எந்திரத்தில் அடித்தல் திருத்தம் கரெக்ஷன்லாம் பண்ணக்கூடாது, வேறு ஏதோ ஞாபகத்தில் பண்ணக்கூடாது. இப்போ நான் வரைஞ்சி காமிக்க போகிற இந்த வசிமுறை நீங்கள் அப்படியே நீங்கள் வரைங்க. ஒரு ஒயிட் கலர் பேப்பரில் பிளாக் கலர் பேனாக இருந்தால் வரைங்க, இல்லைன்னா உங்கள் கையில் என்ன கலர் பேனா இருக்கோ அதை பயன்படுத்தலாம். நீளமான பாக்ஸ் ஒன்று போட்டுக்கோங்க. அதுக்கு நடுவில் 2 கோடுகள் போடுங்க. 2 கோடுகள் போட்டு அதுக்கு உள்ளார ஒரு பாக்ஸ் போடுங்க.
இப்படி போட்டு முடிச்சப்பறம் முதல்ல நீங்கள் நிரப்ப வேண்டிய நம்பர் வந்து இங்கே 25, இங்கே வந்து 31, இங்கே வந்து 15, இங்கே வந்து 29, இங்கே வந்து 786 போடுங்க. மேலே போட வேண்டாம், இங்கே போடுங்க. இங்கே 786, இங்கே 333, இங்கே 555. இப்படி தான் நீங்கள் ஃபில் பண்ணணும். ஃபில் பண்ணி முடித்தப்புறம் உங்களுடைய பெயரை இந்த இடத்துல போடுங்க. உங்கள் பெயர், நீங்கள் ஆணாக இருந்தால் பெண்ணாக இருந்தாலும் சரி, உங்கள் பேர் இங்கே ரைட் ஹேண்ட் சைடு கீழே வரணும். நீங்கள் ஆணாக இருந்தால் பின் போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின் தே அப்படின்னு போடுங்க. போட்டு முடிச்சப்புறம் உங்கள் அம்மா பெயர் போடுங்க. இங்கே நீங்கள் விரும்பும் நபரின் பெயர், நீங்கள் விரும்பும் நபரோட பெயர் லெஃப்ட் ஹேண்ட் சைடு வரணும். அவங்க ஆணாக இருந்தால் நான் சொன்ன மாதிரி பின் போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின் தே அப்படின்னு போடுங்க. போட்டு அவங்க அம்மா பேர் போடுங்க. சில பேருக்கு அம்மா பேர் தெரியாமல் இருக்கும், அவங்க வந்து அவ்வா அப்படின்னு போடலாம். இந்த மாதிரி நீங்கள் ஃபில் பண்ணிக்கணும். பொறுமையாக நிதானம் பண்ணுங்கள், ஒன்றும் அர்ஜென்ட் கிடையாது. வரைஞ்சி முடிச்சப்பறம் இதை மடிச்சுக்கோங்க. வரைஞ்சி முடிச்சப்பறம் இதை மடிச்சிடுங்க. மடித்தப்பறம் இதை ஒரு நூல், கருப்பு நூலால் கட்டலாம். நீங்கள் கருப்பு நூல் ஏதாவது உங்கள் கையில் இருந்ததுனாக்கா கட்டலாம். அல்லது என்ன கலர் நூல் இருக்கோ அதால் நாலா பக்கமும் சுற்றிடுங்க. நல்லா சுற்றிட்டு, தையல் நூலாக இருந்தாலும் பரவாயில்ல, சுற்றிட்டு கொஞ்சம் நூலை விட்டுருங்க. விட்டுட்டு இதை பூ பூக்கிற செடியிலையோ அல்லது மரம், பழம் காய்க்கிற மரம், வாழை மரம் அல்லது மாமரம், இந்த மாதிரி மரத்தில் கட்டி விடலாம். மரத்து மேலெல்லாம் ஏறக்கூடாது, ரிஸ்க்கு. நீங்கள் பெரிய பூ பூக்கிற செடியில் கட்டி விடலாம் அல்லது தொங்க விடலாம். இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். இதற்கு உண்டான ரிசல்ட் வந்து அன்றைக்கே கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். இது பலர் வெற்றி கண்டது. கொஞ்சம் பழமையான வசிய முறைங்கிறதுனால நீங்கள் பண்ணலாம். எங்கே இருந்தாலும் சரி, வெளியூரில் இருக்கார், வெளிநாட்டில் இருக்கார், ஃபோன் நம்பர் பிளாக் பண்ணிட்டாரு. நிறைய பேர் கேட்குறாங்க ஃபோன் நம்பர் பிளாக் பண்ணியிருக்காங்க, அதை ரிலீஸ் பண்ணுறதுக்கு உண்டான பதிவு போடுங்கன்னு. இதை பண்ணாலே போதும், பிளாக் ரிலீஸ் பண்ணி உங்கள்கிட்ட பேசிடுவாங்க. நீங்களும் முயற்சி பண்ணி பாருங்கள். வெற்றியை நிச்சயமாக தரக்கூடிய அற்புதமான வசிய முறை. சேனல்லே இருங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.